அனைவருக்கும் வணக்கம். வேண்டும்மாற்றம் யூடியூப் சேனலிலிருந்து ஈஸ்வரன். இப்போது ரசாயன உரங்களில் என்ன பிரச்சனை? ரைட், இந்த மாதிரி மண் கெட்டு போச்சு, தண்ணி கெட்டு போச்சு, செலவு அதிகம். ஓகே, அடுத்தது இப்போது இதிலிருந்து சில விவசாயிகள் அல்ல பல விவசாயிகள் வந்து இயற்கை வ விவசாயம் நம்ம பண்ண போகிறோம் அல்லது ஜீரோ பட்ஜெட் பண்ண போகிறோம் அப்படின்னு பல விவசாயிகள் பண்ணின காலங்கள் உண்டு. அதில் பல பேர் வந்து அது ஜெயிக்க முடியல அப்படின்னு வெளியில் வந்துட்டாங்க. சில விவசாயிகள் அதை இன்னும் என்ன செலவானாலும் அல்லது இதில் ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் போகிற விவசாயிகள் ஜெயித்தவங்களும் உண்டு. அந்த குறிப்பிட்ட பீரியடில் அதை ஜெயிக்க முடியாமல் வெளியில் வந்தவங்க பல பேர். சரி, இங்கே ஏன் அவங்க ஃபெயிலியர் ஆனாங்க? ரசாயனம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் மாற்றுக்கு வரணும்னு சொல்லிட்டு இதில் ஏன் ஃபெயிலியர் ஆகிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்தோம்னா, இதில் பல மெத்தடை வந்து இயற்கை விவசாயங்களில் வந்து பண்ணுறாங்க. ஒன்று பலதானிய விதைப்பு, அதே மாதிரி தொழு உரங்கள், மக்கின குப்பைகளை கொடுத்து பண்ணுறது, பஞ்சகாவியம், ஜீவ அமிர்தம் இந்த மாதிரி கொடுத்து பண்ணுறது. நான் பேசுகிறது உரங்கள் தான், நான் பூச்சி விரட்டியோ இதுகளுக்கெல்லாம் நான் வரல. இப்போது நம்ம கீழே மண்ணுக்கு நம்ம என்ன கொடுக்குறோம், அதில் என்ன கொடுத்து ஏன் ஃபெயிலியர் ஆகிறோம் அப்படிங்கிறது தான். அப்போ அங்கே பஞ்சகாவியம் கொடுத்தோம், ஜீவாமிர்தம் கொடுத்தோம், அல்லது இன்னும் பல முறைகளை செஞ்சோம் அப்படின்னு செஞ்சு ஒரு குறிப்பிட்ட நாள் மூணு மாதம், ஆறு மாதம் அல்லது ரெண்டு வருஷம், மூணு வருஷம் அப்படின்னு அந்த இடங்கள்லையும் என்ன ஆகுது அப்படின்னா இதே தான். இப்போ ஒரு கெமிக்கல் தன்மையில் இருக்கிற மண்ணில் அங்கே நுண்ணுயிர்கள் பெருக்கம் அல்லது நுண்ணுயிர்கள் கெட்டது செய்கிற நுண்ணுயிர்கள் அதிகம். அப்போ நல்ல நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள் ரொம்ப கம்மி. அப்படிங்கிறப்போ நம்ம கொடுக்குற ஜீவாமிர்தமோ பஞ்சகாவியமோ பலதானிய விதைப்புகள் எதாக இருந்தாலும் நம்ம கொடுக்கறது மண்ணில் போய் அந்த நுண்ணுயிர்களை பெருக்கி அந்த நுண்ணுயிர் நம்ம செடிக்கு நல்லது பண்ணணும். அப்போ அதுக்கு எடுத்துக்கக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு ஒன்று இருக்கும். இங்கே யாருக்கும் அவங்கவுங்க மண்ணில் இருக்கிற நுண்ணுயிர்கள் அளவுகள் தெரியாது. சில மண்ணில் சீக்கிரம் நுண்ணுயிர்கள் பெருகலாம், சில மண்ணில் லேட் ஆகலாம். அப்போது எந்த அளவுக்கு அந்த நுண்ணுயிர்கள் வேகமாக நமக்கு சப்போர்ட் பண்ணுதோ நல்ல நுண்ணுயிர்கள், அங்கே நம்ம ஜெயிச்சிருப்போம். இந்த ஸ்லோவாக வந்த நிலங்களில் நம்ம தோல்வியை பார்த்துருப்போம்.
அதுதான் நம்ம தோற்று வந்த இடமா இருக்கும். இதை இன்னும் சொல்லப்போனால் ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு ஒரு இடத்துல ஒரு பத்து லட்சம் நுண்ணுயிர் ஒரு மண்ணில் இருக்குது. இதுக்கு நம்ம அதுக்கு நுண்ணு உணவுகளோ அல்லது பஞ்சகவ்யம், ஜீவாமிர்தம், சம்ம இந்த மாதிரி தொழு உரங்கள் இப்படி கொடுத்துருந்தோன்னா அதை டக்குன்னு எடுத்துக்கிட்டு இந்த பத்து லட்சம் அடுத்த ஐம்பது லட்சமாக மாறிடும், ஒரு கோடியாக மாறி டக்கு டக்குன்னு அது வேலை நடக்கும். சில மண்ணுகளில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பத்தாயிரம் நுண்ணுயிர்கள் இருக்குது அப்படின்னா இந்த பத்தாயிரம் நுண்ணுயிர்கள் ஒரு லட்சமாக மாறி அஞ்சு லட்சமாக மாறி பத்து லட்சமாக மாறி ஒரு கோடியாக மாறி அப்புறம் தான் அதுக்கு நமக்கு நல்லது செய்யுதுன்னு வச்சுக்குவோம். அப்போது அங்கே நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம், இப்போ புண்ணாக்கோ பஞ்சகவ்யம் இந்த மாதிரி எக்ஸட்ரா, அதை பெருக்கக்கூடிய எடுத்துக்கக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது இருக்கும். அந்த நாட்களில் அது அடுத்தடுத்து சர்வே ஆகி நம்ம செடிகளுக்கு அது நன்மை செய்யறதுக்கு எடுத்துக்கக்கூடிய காலகட்டங்கள் வரைக்கும் நமக்கு அந்த பொறுமையோ அல்லது பண இழப்போ ஏற்படுற வரைக்கும் அதை நம்ம தொடர்ந்து பண்ண முடியாத சூழ்நிலை உருவாகிடுது. அப்போ நீங்கள் ரசாயனத்துக்கு போனாலும் சரி, இயற்கை முறையில் பண்ண ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, ரெண்டுக்குமே இந்த நுண்ணுயிர்கள் செய்யக்கூடிய வேலையை பொறுத்து தான் நம்ம அதிக மகசூல் எடுக்க முடியும், பயிர் பாதுகாப்பு பண்ண முடியும். அடுத்தது பார்த்துக்கிட்டோம்னா, இது இப்போது ஒரு கெமிக்கல் உரங்கள் எடுத்துக்கிட்டால் என்பிகே இவ்வளவு இருக்குது, இதில் நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ் கண்டென்ட் இருக்குதுன்னு நம்ம சொல்ல முடியும். ஒரு பஞ்சகாவியத்துலேயோ ஒரு மீன் அமிலத்துலேயோ அல்லது ஒரு விஷயம் நம்ம என்ன உருவாகி அதை செய்கிறோமோ அதுகளில் இருக்கிற என்பிகே அப்படிங்கிற கண்டென்ட்டு எவ்வளவு சதவீதம் இருக்குது அப்படின்னு இது யாருமே பார்க்கறதில்ல. அதுக்கடுத்து அந்த நுண்ணுயிர்கள் அளவு, அதில் நல்லது செய்கிற நுண்ணுயிர்களும் இருக்கும், கெட்டது செய்கிற நுண்ணுயிர்களும் இருக்கும். இப்போ நம்ம ஒரு மல்டிப்ளை பண்ணுறோம், நீங்கள் ஒரு சூடோமோனோஸோ ஒரு ட்ரைக்கோ வாங்கி நான் கல்ச்சர் பண்ணுறேன், அதே மாதிரி இந்த பஞ்சகாவியங்கள்லாம் அதை போட்டு நான் கல்ச்சர் பண்ணுறோம் அப்படின்னாலும் அதில் நன்மை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள், தீமை செய்யக்கூடிய நுண்ணுயிர்கள், இதனோட அளவுகள் யாருக்கும் தெரியாது. அப்போ நம்ம மண்ணுக்குள்ளே அதை செலுத்துகிறப்போ நன்மை செய்கிறது எவ்வளவு, கெட்டது செய்கிறது எவ்வளவுன்னு தெரியாமல் நம்ம ப மகசூல் இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்போ என்பிகே கண்டென்ட் வேணும், நுண்ணுயிர்கள் தன்மையை நல்லது கெட்டதுங்கிறது தெரியணும். இப்போ இது ரெண்டும் நமக்கு முறையாக தெரியாததுனால அந்த இடத்துல நம்ம தோல்வியை பார்த்து மறுபடியும் ரசாயன உரத்தை தேடி போகிற சூழ்நிலை உருவாகிடுது. இன்னும் சிம்பிளாக சொல்ல போனால், யானை பசிக்கு சோளப்பொறி கொடுக்குற மாதிரி இப்போ ஒரு பிளான்ட்டுக்கு நைட்ரஜன் ஒரு ஐம்பது சதவீதம் வேணும், பாஸ்பரஸ் ஒரு ஐம்பது சதவீதம் வேணும், பொட்டாஸ் ஒரு எழுபது சதவீதம் வேணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி பஞ்சகாவியம், ஜீவாமிர்தம் இந்த மாதிரி விஷயங்களில் எவ்வளவு அதனோட என்பிகே இருக்குது. அப்போ அந்த என்பிகே இந்த ஒரு வெள்ளாமைக்கு, இப்போ ஒரு தக்காளியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த தக்காளிக்கு இந்த பஞ்சகாவியம் இவ்வளவு கொடுக்கலாம், மீன் அமிலமும் இப்படி கொடுக்கலாம், ஜீவாமிர்தம் இப்படி கொடுக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ணணும்னா அதில் ஜெயிக்கலாம். ஆனால் அப்போ இதனோட அளவுகளை தெரிஞ்சுக்கிட்டா தான் இதை நம்ம கொடுக்க முடியும், கொடுத்ததில் ஜெயிக்க முடியும். இது நம்ம குத்து மதிப்பாக வாரத்துக்கு ஒரு தடவை கொடுப்போம், பத்து நாளைக்கு ஒருக்கா கொடுப்போம், அல்லது டெய்லியும் கொடுப்போம் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து எந்த அளவுக்கு இது சாத்தியம்னு தெரியல. அப்படி சாத்தியம் இருந்திருந்தால் ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அப்போ இந்த தெரிஞ்சு இந்த இயற்கை முறைகளில் போனால் இன்னும் நமக்கு நல்லது கிடைக்கும், அல்லது நல்லா மகசூல் எடுக்க முடியுங்கிற எனக்கு ஒரு நம்பிக்கை. ஆனால் இந்த விஷயம் தெரியாமல் தான் பல பேர் அதில் இயற்கை முறையிலிருந்து வெளியேறிடுறாங்க. ஏன்னா ஒரு எந்த ஒரு விவசாயியாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து செலவு பண்ண முடியும். அதிலிருந்து செலவு திருப்பி அதை இன்கம் வந்தால் தான் அதை உள்ளே போட்டு மறுபடியும் எடுக்க முடியும். அப்போ ஒரு குறிப்பிட்ட வருஷத்தை செய்ய முடியலைங்கிற பட்சத்தில் அவர் வெளியேறி போகிறதா நான் நினைக்கிறேன்.